Nee Naan Kaadhal சீரியலோட நாளைய promo. இந்த promo வில் வந்து பார்த்திங்கன்னா இப்போ பாட்டி வந்து மறு வீட்டுக்கு பொண்ணையும் மாப்பிளையும் அனுப்பி வைக்கிறோம் அப்படின்னு சொல்லிட்டாங்க இல்லையா? இப்போ அதே மாதிரி ரெண்டு ஜோடியையும் அனுப்பியும் வச்சுட்டாங்க. அங்கே தடபுடலாக ஆரத்தியெல்லாம் எடுத்து வரவேற்கிறாங்க பொண்ணையும் மாப்பிள்ளையும். அதுக்கப்புறம் விருந்தும் ரெடி பண்ணியிருக்கிறாங்க சாப்பிட்றதுக்காக. ஸோ மாப்பிள்ளையும் பொண்ணையும் பக்கத்து பக்கத்தில் உட்கார வச்சு சாப்பாடெல்லாம் போட்டு கறி விருந்து வச்சு சும்மா சமா ஜமாச்சிட்டாங்க. அதுக்கப்புறம் இப்படியே ரெண்டு பேர் எல்லாம் சாப்பிட்டுக்கிட்டு இருந்தால் என்ன அர்த்தம், ஒருத்தருக்கு ஒருத்தர் மாற்றி ஊட்டிக்கிங்க அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. நம்ம அனு இன்னும் ஆகாஷ் மேலே கோவத்திலேயே இருக்கிறாங்க, வெறுப்போட ஊட்டி விட்றாங்க. அதே டைமில் நம்ம அபியும் ராகவும் இப்போ டாம் அண்ட் ஜெரி மாதிரி இருக்காங்க இல்லையா? நம்ம ராகவ் வந்து பார்த்திங்கன்னா சோத்தை அப்படியே ஒரு கையை எடுத்து அபியோட முகத்தில் அப்படியே பூசி விட்டுறாப்புல. இதை கவனிக்கிற நம்ம அபி சும்மா இருப்பாங்களா? பதிலுக்கு வந்து பார்த்திங்கன்னா அங்கே சோ இருக்கிறத எல்லாத்தையும் ஒன்றா கலந்து நம்ம ராகவ் வாயில் திணிச்சு விட்டுறாங்க. அதுக்கப்புறம் ஸ்வீட் எடுத்து வாயில் திணிக்கிறாங்க. இந்த மாதிரியான ஃபன்னான விஷயங்கள்லாம் நாளைய எபிசோடில் நடக்குது.